கிறிஸ்துவுக்குள் அன்பான சகோதர சகோதரிகளே, இந்த 2016 லிபர்ட்டி என்கிற கான்ஃபரன்ஸ் வந்து இந்த வருஷம் நம்ம நவம்பர் மாதம் 23ஆம் தேதியிலிருந்து 26ஆம் தேதி வரை ஹூஸ்டனில் நம்ம வச்சிருக்கிறோம். அதனுடைய டீட்டெயில்ஸ் எல்லாம் அதனுடைய கீழே இருக்கிறது, நீங்கள் பார்த்து கொள்ளலாம். இந்த ஃப்ளையரும் உங்களுக்கு கிடைக்கும். இது என்னவென்றால், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய சபையை எப்படி பரிசுத்த ஆவியின் மூலமாய் கட்டி ஒரு வல்லமையாய் ஒரு ஊழியத்தை செய்வதற்கு உங்களையும் என்னையும் எப்படி தகுதிப்படுத்துகிறார் என்பதை பார்க்கவும், அவருடைய பிரசன்னத்தில் நாம் வாழக்கூடியதாயும் அவருடைய பிரசன்னத்தை புரிந்து கொள்ளக்கூடியதாயும் பரிசுத்த ஆவியினுடைய வரங்களையும் அதை எப்படி பயன்படுத்த வேண்டும் என்பதை குறித்தும் ஒரு தெளிவான கருத்தரங்கு இந்த 4 நாட்களும் 3 நாட்களும் 4வது நாளில் உங்களை அபிஷேகித்து அனுப்பக்கூடிய ஒரு கிருபையும் ஆண்டவர் எங்களுக்கு கொடுப்பார் என்று விசுவாசித்து உங்களை யாவரையும் வரவேற்கிறோம். நீங்கள் எல்லோரும் வந்து பிரயோஜனமாய் வாழ தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதற்கான தேவைகளுக்கு இதற்கான ஒழுங்குகள் எல்லாவற்றையும் அறிந்து கொள்ள கீழே கண்ட தொலைபேசியிலே நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அல்லது நீங்கள் இமெயில் அனுப்பினீர்கள் என்றால் அதற்கான பதில்களையும் கொடுப்பதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். இதன் மூலமாய் இந்த தேவனுடைய சபையாகிய சபையை கட்டி அந்த பரிசுத்தாவியின் வல்லமையினால் நீங்கள் ஒவ்வொருவரும் ஒரு ஆசீர்வாதமுள்ள ஆண்டவருக்கு பிரயோஜனமுள்ள பாத்திரங்களாய் மாற்றுவதற்கு தேவன் கிருபை செய்வாராக. உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறோம். ஆமென்.